Hi friends, welcome back to my channel. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து என்னோடய வெட்டிங் anniversary. இன்றைக்கி எந்த ஒரு வீடியோவுமே எடுக்கக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனால் சர்ப்ரைஸாக முரளி கேக் வாங்கிட்டு வந்ததுனால இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன் எந்த வீடியோவுமே எடுக்கலைன்னா, நான் எந்த வருஷமுமே செலிப்ரேட் பண்ணதே இல்லை. கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மூணு வருஷங்கள் வந்து முரளி வந்து எங்கள் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவோம். அப்படி அதுக்கப்புறமா புது ட்ரெஸ் மட்டும் ஆஃபீஸ் போகிறப்ப முரளி போட்டுட்டு போவோம். அப்படி நான் அதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். நார்மலாக எப்பயும் போல் இருப்பேன். ஒரு சில வருஷங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்வீட்டு ஏதாவது வீட்டில் செய்வேன் ஆனிவர்சரிக்கு. அதுக்கப்புறம் நான் எதுவுமே செய்கிறதில்ல, விட்டுட்டேன். எனக்குன்னு இது வரைக்கும் ஆனிவர்சரிக்குன்னு எந்த ஒரு கிஃப்ட்டுமே எனக்கு கொடுத்த மாதிரி ஞாபகமே இல்லை. ஆனிவர்சரிக்கு ஏதாவது எடுத்திருக்கோம் சொல்லு? ஆனிவர்சரிக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்க? எனக்கு ஞாபகம் இல்லை.
எனக்கும் ஞாபகம் இல்லை.
ஆனிவர்சரிக்கு கிஃப்ட்டுன்னு எனக்கு கொடுத்த மாதிரி ஞாபகமே இல்லை. லாஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷமாக, போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் நினைக்கிறேன், பயங்கர சண்டே ஆயிடுச்சு ஆனிவர்சரிக்கு. போன வருஷம் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என் பையன் வந்து கிஃப்ட் என்ன கிஃப்ட் என்னன்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். சாயந்தரம் முரளி வந்தவுடனே கிஃப்ட் வாங்காமல் எதுவுமே எப்பயும் போல தான், எப்பவுமே செலப்ரேட்லாம் பண்ணுறதே இல்லை. சும்மா வந்தவுடனே என் பையன் வந்து கிஃப்ட் என்னப்பா கிஃப்ட் என்னப்பான்னு கேட்டான். அதுக்கு வந்து முரளிக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்னா சும்மா கிஃப்ட்டு கிஃப்ட்டு நீங்களே கேட்குறீங்க, நீங்கள் கேட்கணுமா, வாய் விட்டு இது கேட்டு வாங்குறீங்க, நீங்கள் எனக்கு என்ன கிஃப்ட்டு கொடுத்தீங்க, காலையிலேருந்து எனக்கு என்ன செஞ்சு கொடுத்தீங்க ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்டவுடனே எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. நான் பயங்கரமாக அழுதுட்டேன் அன்றைக்கி. அதாவது எல்லா நாளும் நாம தான் சமைக்கிறோம், அன்னைக்கும் வந்து நானே ஸ்பெஷலாக சமைச்சு வைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு பிடிக்கல. அதில் எப்பயுமே சமைக்கிறது மட்டும்தான் ஒரு சந்தோஷமா? சந்தோஷம்னா அதை விட நிறைய விஷயங்கள் இருக்குது. அன்னைக்கும் வந்து நானே ஸ்பெஷலாக சமைச்சு வைக்கணுமா, எனக்கு அதில் விருப்பம் இல்லை. அன்னைக்கு அந்த வார்த்தை சொன்னோடனே போன வருஷம்லாம் பயங்கரமாக அழுதுட்டேன். அவ்வளோதான், அன்னைக்கு பயங்கர சண்டை தான் போன வருஷமே. இந்த வருஷம் நான் என்ன பண்ணிட்டேன், ஏன் கேட்டு தேவையில்லாமல் மனசை கஷ்டப்பட்டுட்டு சண்டை போடணும், நம்ம விட்டுடலாம், எப்பயும் போல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் கூட இல்லை, ஹாப்பி anniversary அப்படின்னு சொல்லிட்டு விஷஸ் கூட பண்ணலை, எதுவுமே பண்ணல. நார்மல் நாளாக கிஃப்ட்டு கேட்டாலே முரளிக்கு கோவம் வரும். அது இல்லாமல் இப்போ ஊருக்கு போயிட்டு வந்து கையில் காசு சுத்தமாக இல்லை, பேலன்ஸ் வந்து ஜீரோன்னு சொல்ல முடியாது, மைனஸில் இருக்குது. அதனால் கிஃப்ட்டு, அதாவது கிஃப்ட்டுன்னு கேட்கவும் இல்லை, இன்றைக்கி ஆனிவர்சரின்னு நான் காட்டிக்கவே இல்லை. நான் பாட்டுக்கு எப்பயும் போல் இருந்தேன். காலையில் எந்திரிச்சோடனே என் பையன் கேட்டேன், அம்மா இன்றைக்கி ஸ்பெஷலாக எதுவும் சமைக்கலையா அப்படின்னு. எதுக்குடா சமைக்கணும் அப்படின்னா போயிட்டான். அப்புறம் சாயந்தரம் மதியானம் வந்து செஞ்சு வச்சேன், சாப்பிட்டு ஈவினிங் வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சேன். உடனே ஏம்மா எதுவுமே ஸ்பெஷலாக செய்யாமல் ஏம்மா எப்பயும் போல் சப்பாத்தியே செய்கிறீங்க அப்படின்னு கேட்டான். எதுக்குடா போன வருஷம் தான் கிஃப்ட்டு கேட்டு நீ நானும் திட்டு வாங்கினமே பத்தாதா, அதனால் நான் எதுவும் பண்ணலடா அப்படின்னு விட்டுட்டான். அப்புறம் திடீர்னு முரளி ஆஃபீஸ்லேருந்து வரும்பொழுது வந்து சஸ்பென்ஸாக கேக் வாங்கிட்டு வந்திருந்தா. அப்படி என்னமோ மழை வருது, அதனால தான் எங்கள் ஓமலில் வந்து ஒரு நாலு நாளைக்கு, அது ஆக்சுவலாக நைன்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் பயங்கர மழை இருக்குன்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்கு. முரளி கேக் வாங்கிட்டு வந்ததுனால தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் முரளி வந்து சஸ்பென்ஸாக கேக் வாங்கிட்டு வந்ததுனால இன்றைக்கி கேக் கட் பண்ண போகிறோம். நீ ஏதாவது பேச ஆசைப்படுறியா, இல்லை கேக் டைரெக்டாக கட் பண்ணிடலாமா?
டைரெக்டாக நம்ம பார்ட்டி டைம் இப்போ.
செலப்ரேட்டா? ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு கேக் வந்து ஆஃபரில் போய் எங்கள் பக்கத்தில் கேரிஃபோரில் வாங்கிட்டு வந்துட்டு செலப்ரேட்டா, it's party டைமா? ஒன்றுமே இல்லை, நாங்கள் ப்ரிப்பேரே பண்ணலை. எப்பயும் போல தான் ஆஸ் யூஷுவல். இப்போ கேக் வாங்கிட்டு வந்த உடனே தான் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறேன். என் பையன் பாவம் ரொம்ப ஆசைப்பட்டான். போன வருஷம் நான் அழுத உடனே அவன் அவனும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான், ரொம்ப ஹர்ட் ஆகிட்டான். அதனால் இன்றைக்கி அவன் ரொம்ப என்கிட்ட கேட்கல, அவங்க அப்பாக்கிட்டையுமே கேட்கல, அவன் பாட்டுக்கு நார்மலாக தான் இருந்தான். இது எத்தனாவது ஆனிவர்சரிப்பா?
ம் சிக்ஸ்டீன்
பதினாறா? டூ தௌசண்ட் எயிட்டில் கல்யாணம் ஆச்சு. Two thousand eight August nineteen. என் பையன் பிறந்தது வந்து டூ தௌசண்ட் நைனு. என் பொண்ணு பிறந்தது டூ தௌசண்ட் நைன்டீனு. இது எத்தனாவது ஆனி ஆனிவர்சரி?
கொரோனா பேட்ச். இப்போ வந்து செவன்டீன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சிக்ஸ்டீன். பதினாறு வருஷம் முடிஞ்சு பதினேழாவது வருஷம், கரெக்டா?
ஆமாம், வனவாசம் முடிச்சாச்சு.
வனவாசத்தை முடிச்சாச்சா?
நான் கேட்குற பக்கத்துல
இந்த கேக்கு தான் முரளி பக்கத்தில் கேரிஃபோரில் போய் வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படி அதுவும் ஆஃப் கேரிஃபோரில் தானே வாங்கினேன்?
கேரி ஃபோர் ஹைப்பர் மேக்ஸ் வாங்க.
சாரி, கேரிஃபோரை தான் ஹை ஹைப்பர் மேக்ஸ்ன்னு மாற்றிட்டாங்கல்ல. எனக்கு இன்னும் அதே தான் வாயில் வருது, கேரிஃபோர் கேரிஃபோர்னு. இந்த கேக்கு தான் ஏதோ ஆஃபரில் இருந்திருக்கு போல். பட்டர் க்ரீம் வெண்ணிலா கேக்கான். என் பொண்ணு அந்த கேக்கு கட் பண்ணி சாப்பிட்றதுலே குறியாக இருக்கா. என்னை பேசவே விட மாட்டாங்கிறா. வாங்கம்மா கேக் சாப்பிட்லாம் கேக் சாப்பிட்லான்னு சாக அடிக்கிறா.
நைட்
போய் எடுத்துட்டு வா போ. யார் கேக் வெட்டணும்?
நான்தான்.
யாருக்கு ஆனிவர்சரி?
எனக்கு
உனக்கு ஆனிவர்சரி.
இருமா,
எல்லா நாளும் இவ தான் கேக் கட் பண்ணுவோம். எங்கள் ஆனிவர்சரிக்கு இவ தான் கேக் கட் பண்ணுமா. ஆக்சுவலாக எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கேரிஃபோரில் போய் இதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட இதெல்லாம் எழுதுறதுக்கு எதுவுமே இல்லையாம். அதனால் அவங்க எதுவுமே எழுதி கொடுங்கன்னு கேட்டதுக்கு இல்லைங்க அப்படியே எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. It's party டைம்ங்கிறது ஆல்ரெடி வீட்டில் இருந்தது. சரி கேக் வந்து சிம்பிளாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து இதில் சொருகி வச்சுருக்கோம்.
கட் பண்ணு.
ஏ சின்ன பீஸாக எடுக்கணும்ப்பா, இவ்வளோ பெரிய பீஸாக எடுக்கிற?
சின்ன பீஸ்.
கேக் வெட் பண்ணதை பார்த்ததில்ல.
சின்ன பீஸ் சரிதான், இவ்வளோ சின்னதையா?
ஆமாம், இது அப்படியே ஒரு பீஸ் வச்சு உட்காந்த இடத்துல சாப்பிடலான்னு பார்த்தேன். இப்படிதான்
உள்ள என்ன என்ன பார்த்து
ரெண்டு பிள்ளைங்களுமே பசியில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எதுவுமே கண்டுக்கல. கேக் கொடுங்க கேக் கொடுங்க, ரெண்டு பேரும் இதை தான் கேட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக?
எனக்கு என்ன மணி கொஞ்சம் கேக் எடுக்கா.
பசி கிடையாது, அந்த கேக்கு சாப்பிடணுங்கிற ஒரு ஈகரில் இருக்குது.
இல்லை இல்லை பசி. பாப்பா தூங்கி எழுந்திரிச்சுல. ஆக்சுவலாக முரளி பதினாறு வருஷம் முடிஞ்சு பதினேழுன்னு சொன்னது தப்பு.
தப்பு. பதினேழு முடிஞ்சு பதினெட்டு ஸ்டார்ட் ஆகுது.
பதினேழு பதினேழு வருஷம் முடிஞ்சு பதினெட்டு வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. சொல்லு முரளி, என்ன நினைக்கிற? பதினேழு வருஷம் முடிஞ்சு பதினெட்டாவது வருஷம் தொடங்குது. பாவம், இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தான் உனக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணோன்னே தோணிருக்கு. அடுத்து கிஃப்ட்டு கூட
இன்னும் ஒரு பதினெட்டு வருஷத்தில் அடுத்த கட்டத்துக்கு என்ன போ போகணும்.
இன்னும் ஒரு பதினெட்டு வருஷம் கழிச்சு தான் கிஃப்ட் ஏதாவது கொடுக்கணும்னு உனக்கு தோணும்.
ரொம்ப டைட்டில் இருக்குது. இல்லைன்னா நான் வேறு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருப்பேன்.
அடுத்த வருஷம் கிஃப்ட் தரேன்.
நான்லாம் கிஃப்ட்டுலாம் இனிமேலாம் உன்கிட்ட கேட்டு அசிங்கப்பட தயாராக இல்லை. அடுத்து என் பர்த்டே வரும்.
ஐயோ
ஐயோயோவா? பின்ன
ஐயோ இல்லை, இப்போ ஃபைனான்சியலாக நான் ரொம்ப ஸ்ட்ரகிளில் இருக்கேன், உனக்கு தெரியும்.
அவ்வளோதான், ஆனிவர்சரி செலிப்ரேஷன் சிம்பிளாக முடிஞ்சாச்சு. கேக் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டாச்சு. இப்போ எப்பயும் போல் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நைட்டியை போட்டுட்டு போய் சமைக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சது. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.